அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. விநாயகர் செய்த அற்புதம். நேற்று நம்ம பார்த்தோம், விநாயகர் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஊரில் சிவன் கோவில், அது ஆரம்பத்தில் விநாயகர் உட்கார்ந்துருப்பார். ஒரு எளிமையான பக்தர் வந்து சிவன்கிட்ட, நான் கஷ்டப்படுறேனே, டெய்லி உன்னைய வந்து பார்த்து கும்பிட்டுட்டு தானே என் வேலையெல்லாம் செய்கிறேன், இப்படி கஷ்டப்படுறேனே, எனக்கு நீ உதவி செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு போனார். போன உடனே சிவபெருமான் விநாயகர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, விநாயகா, அந்த பக்தருக்கு என்ன வேணும்னு கொஞ்சம் பார்த்து இது காட்டக்கூடாது, இறக்கம் காட்டக்கூடாதா அப்படின்னு சொன்னார். சரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விநாயகர் சொல்லிட்டாரு. இந்த நாளைக்கு அவனுக்கு 10,000 கிடைக்கும்படி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த தகப்பனும் மகனும் பேசிக்கிட்டு இருந்ததை ஒரு முதலாளி பைய கேட்டுட்டான். சரி, அந்த ஏழைக்கு இந்த விநாயகர் 10,000 கொடுக்க போகிறாரு, அவனை பணம் ஆசை பிடிச்சவன், எப்படியாச்சும் இந்த பணத்தை நம்ம அடிச்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணம் மனசில் உதிச்சிருச்சு. நேராக அவங்கிட்ட போனான். அந்த ஏழைகிட்ட போய், நீ ரொம்ப கஷ்டப்படுறல, உனக்கு ஒரு 500 ரூபா தாரேன் வச்சுக்கோ, நாளைக்கு உனக்கு பணம் வந்தால் எனக்கு கொடு, உன் மேலே இறக்கப்பட்டு நான் சொல்கிறேன், பாவப்பட்டு சொல்கிறேன் அப்படின்னா. அந்த ஏழையோ, இவர் எதுக்கு, இவனே பெரிய பணக்கார முதல்ல பணம் ஆசை பிடிச்சவன், இவன் எதுக்கு நம்மளுக்கு பணம் கொடுக்கன்னு சொல்லுறான் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் வேண்டான்னு சொல்ல, அப்போ 500 ரூபாயிலேருந்து இவன் 1000 ரூபா தாரேன், ஒரு நிபந்தனை, நான் இன்றைக்கி உனக்கு 1000 ரூபா தாரேன், நாளைக்கு திடீர்னு உனக்கு ஏதோ பணம் வந்துச்சுன்னா எனக்கு கொடு, வர்ற பணத்தை எல்லாம் எனக்கு கொடுத்துரு, உனக்கு 500 வந்தால் கூட எனக்கு கொடுத்துரு, அப்படின்னு சொல்கிறான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிட்டே போயிட்டான். 500, 1000, 2000, 3000, 4000, 5000, 9000, 9500 வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டான். அப்பயும் அவன் கணக்கு தான். சரி, 9500 கொடுத்தோம்னா 10,000 வருதில்ல, 500 நாள் நம்மளுக்கு கூடுதில்லைன்னு அவன் கணக்கு போட்டுக்கிட்டு 9500 அவனுக்கு கொடுத்துட்டான். கொடுத்துட்டு எப்போ நான் கடவுள் அவனுக்கு 10,000 கொடுப்பாரு, அந்த 10,000த்தையும் வாங்கணுமே அப்படின்னு அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி இருக்கிற நேரம் மறுநாள் சிவபெருமான் விநாயகர்கிட்ட கேட்டார், என்னப்பா அந்த ஏழைக்கு பணம் கொடுக்க சொன்னேனே, கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்டார். ஆமாம், 9500 வரைக்கும் கொடுத்துட்டேன், இன்னும் ஒரு 500 தான் பாக்கி இருக்குது அப்படின்னா இதையுமே அந்த பணக்காரன் கேட்டுக்கிட்டான். அப்போ தான் அவனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அடாடா, நம்மகிட்ட இருந்தே இல்லை பணத்தை பிடுங்கி இந்த விநாயகர் அவன்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காரு, வச்சிருக்காரு அப்படின்னு நினச்சான். ஆக விநாயகர் யார் யார் பணக்காரங்களாக இருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாரு. அதே சமயம் அந்த பணக்காரன் இந்த 9500 கொடுத்ததுனால அவனுக்கு அந்த தர்மம் செய்த பலனை அவனுக்கு கொடுக்குறாரு விநாயகர். அதான் நம்ம போடுற கணக்கு ஒன்று, இறைவன் போடுற கணக்கு ஒன்று. அதனால் ரெண்டும் டேலி ஆயிடுச்சுன்னா நம்ம கிரேட்டு அப்படின்னு வச்சுக்கிடலாம். இல்லைன்னா நம்ம மைனஸு தான். நன்றி நேயர்களே.